இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல உள்ள குலசேகரப்பட்டினத்துல வந்து ராக்கெட் ஏவுதளத்தை அமைக்கிறதுக்கான அடிக்கல் நாட்டு விழா வந்து நடந்திருக்குங்க. இந்த ஒரு விஷயத்த பார்த்தோன்னே ஒரு சில பேர் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, ஏப்பா இந்தியால எத்தனையோ இடம் இருக்கும்போது ஏன் பர்டிகுலரா இந்த குலசேகரப்பட்டினத்தை வந்து சூஸ் பண்ணாங்க, அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி வந்து இதுல இருக்கு அப்படின்றதுதான் நிறைய பேர் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ ஒரு ராக்கெட் ஏவுதளம் வந்து அமைக்கிறோம் அப்படின்னா அந்த ஏவுதளம் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஈக்குவேட்டருக்கு பக்கத்துல இருக்க மாதிரி வந்து பாத்துப்பாங்கங்க. ஏன்னா இந்த மாதிரி இடத்துல இருந்து ராக்கெட் ஏவும் போதுதான் நார்மலா செலவாகிற ஃபியூலை விட ஃபியூயலை வந்து மிச்சப்படுத்த முடியும், கம்மியான ஃபியூயல் வந்து செலவாகும். அதே சமயத்துல இந்த மாதிரி ஏவுதளம் வந்து அமைக்கும் போது அதோட கிழக்கு பகுதியில வந்து கடல் பகுதியில இருக்கிற மாதிரி வந்து பாத்துக்குவாங்க. ஏன்னா அப்பதான் ராக்கெட்டை ஏவும் போது அந்த ராக்கெட்ல இருந்து நிறைய உதிரி பாகங்கள் வந்து கீழே விழுகும் பாத்தீங்களா, இது வந்து கடல்ல விழுகிற மாதிரி வந்து பாத்துக்குவாங்க. ஏன்னா இது நிலப்பரப்புல விழுந்துச்சு அப்படின்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். இதனால இந்த மாதிரி விஷயத்துலதான் வந்து ராக்கெட் ஏவுதளத்தை வந்து அமைப்பாங்க. அப்படிலாம் வந்து பார்க்கும்போது இந்த ரெண்டு கண்டிஷன்ஸையுமே அப்ளை பண்ற மாதிரி ஸ்ரீஹரிகோட்டா வந்து இருந்திருக்கு. இதனாலதான் இங்க வந்து ராக்கெட் ஏவுதளத்தை வந்து அமைச்சு இப்ப வரைக்கும் நிறைய ராக்கெட்டுகளை வந்து இங்க இருந்து ஏவிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டுப்பா, ஸ்ரீஹரிகோட்டாவை விட குலசேகரப்பட்டினத்துல அப்படி என்ன இருக்கு, அங்க இல்லாத விஷயம் அப்படி என்ன இங்க இருக்கு அப்படின்றத வந்து கேட்கலாம். இதுல என்ன விஷயம் அப்படின்னா, ஸ்ரீஹரிகோட்டாவும் ஈக்குவேட்டருக்கு பக்கத்துலதான் வந்து இருக்கு. ஆனா குலசேகரப்பட்டினத்தை கம்பேர் பண்ணும்போது ஸ்ரீஹரிகோட்டா வந்து கொஞ்சம் ஈக்குவேட்டர்ல இருந்து தூரமா வந்து இருக்கு. ஆனா இப்ப குலசேகரப்பட்டினத்தை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது ரொம்ப ஈக்குவேட்டருக்கு பக்கத்துல வந்து இருக்கிறனால நம்ம ஸ்ரீஹரிகோட்டால இருந்து ஒரு ராக்கெட்டை ஏவுறதுக்கும் இங்க இருந்து ராக்கெட்டை ஏவுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் வந்து இருக்கு. நிறைய வந்து ஃபியூயல் கிட்டத்தட்ட முப்பது சதவீத எரிபொருளை வரைக்கும் இங்க இருந்து நம்ம ராக்கெட்டை ஏவுறது மூலமா மிச்சம் பண்ணலாம். இதை விட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நம்ம ஸ்ரீஹரிகோட்டால இருந்து தென் துருவத்துக்கு ராக்கெட்டை வந்து ஏவும்போது இலங்கை வந்து ஒரு பெரிய பிரச்சனையா வந்து இருக்குங்க. நடுவுல இலங்கை வந்து இருக்கனால நம்ம டைரக்டா ராக்கெட்டை வந்து ஏவ முடியாது, இலங்கையை சுத்தி தான் ராக்கெட்டை வந்து அனுப்ப முடியும். இந்த மாதிரி இலங்கையை சுத்தி ராக்கெட்டை வந்து அனுப்பும் போது எக்கச்சக்கமான ஃபியூயல் வந்து வேஸ்ட் ஆகும். ஆனா இதே ஒரு விஷயத்த நம்ம குலசேகரப்பட்டினத்துல இருந்து பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இலங்கையை சுத்த வேண்டிய அவசியம்லாம் இல்ல, நம்ம நேரடியா ராக்கெட்டை ஏவிட்டு வந்து போயிட்டே இருக்கலாம். இதனால வந்து நமக்கு நிறைய ஃபியூயல் வந்து மிச்சமாகும். இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்ப குலசேகரப்பட்டினத்துல வந்து ராக்கெட் ஏவுதளத்தை வந்து அமைச்சிட்டாங்க அப்படின்னா இனி ஸ்ரீஹரிகோட்டா தேவையே இல்லையா, எல்லா ராக்கெட்டையும் இங்க இருந்தே ஏவிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்கலாம். அந்த மாதிரி வந்து பண்ண மாட்டாங்கங்க. ஸ்ரீஹரிகோட்டால தான் பெரிய பெரிய ராக்கெட் எல்லாத்தையுமே வந்து லான்ச் பண்ணுவாங்க. சின்ன சின்ன ராக்கெட் ஐநூறு கிலோ எடைக்கு கம்மியா இருக்கும் பாத்தீங்களா, அந்த ராக்கெட் எல்லாத்தையும் தான் வந்து குலசேகரப்பட்டினத்துல இருந்து வந்து லான்ச் பண்ணுவாங்க. ஸோ அதனால kulasekarapattinam வந்து எந்த ஒரு விஷயத்துக்கு ஆப்டா இருக்கும்னா, இப்போ ஒரு சில நாடுகள் வந்து இருக்காங்க, பிரான்ஸ் இது போன்ற நாடுகள்லாம் என்ன வந்து பண்ணுவாங்கன்னா, நம்ம இந்தியா கிட்ட வந்து எப்பா எங்களோட சேட்டலைட்டை வந்து உங்களோட ஏவுதளத்துல இருந்து வந்து லான்ச் பண்ணுங்க, இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்துல நம்ம ஸ்ரீஹரிகோட்டால இருந்து அதை லான்ச் பண்றதை விட குலசேகரப்பட்டினத்துல இருந்து நம்ம லான்ச் பண்ணோம் அப்படின்னா இதனால நமக்கு நிறைய காஸ்ட்டும் வந்து மிச்சமாகும். அதே சமயத்துல வந்து நம்மளோட குலசேகரப்பட்டினத்தை வந்து உலக அரங்கு வரைக்கும் கொண்டு போற மாதிரி வந்து இருக்கும். வந்து கேட்டுட்டு ஒரு சில பேர் நினைக்கலாம், என்னப்பா ஸ்ரீஹரிகோட்டாவை விட குலசேகரப்பட்டினத்துல இந்த அளவுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றீங்க, அப்படி இருக்கும்போது இங்கே தானே வந்து ஃபர்ஸ்ட் வந்து ராக்கெட் ஏவுதளத்தை வந்து அமைச்சிருக்கணும், அதுக்கு முன்னாடி எதுக்கு ஸ்ரீஹரிகோட்டால வந்து அமைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்கலாம். உண்மைதாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லேயே ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு முன்னாடி இங்க குலசேகரப்பட்டினத்துலதான் வந்து ராக்கெட் ஏவுதளத்தை வந்து அமைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே வந்து பண்ணாங்க. ஆனா அப்ப நடந்த ஒரு சில அரசியல் காரணங்கள்னாலதான் இது வந்து தவறி போயிருச்சு. பரவாயில்ல, அப்ப தவறுனது வந்து இப்பயாவது வந்து திரும்ப நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சந்தோஷம் தான் வந்து படணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.